இரண்டாவது, உமர் அவர்கள் இறைத்தூதருடைய ஏழ்மையை பார்த்து அழும்போது உமரை பார்த்து இறைத்தூதர் சொன்னார்கள், உமரை நீ பொருந்திக் கொள்ளவில்லையா? அவர்களுக்காக இந்த உலகம், நமக்காக மறுமை இருப்பதை. மூன்றாவது, இறை நம்பிக்கை கொண்டுடைய வாழ்வுடைய கவலையின் முடிவு மரணம். ஏன் தெரியுமா? மஹ்மது இடத்தில் கேட்கப்பட்டது, இறை நம்பிக்கை கொண்டவனுடைய நிம்மதி எப்போது என்று. மஹ்மது சொன்னார்கள், சொர்க்கத்தில் அவனுடைய பாதத்தை முதலாவதாக வைக்கும் போதுதான் என்று. மனசு நல்ல பதிய வச்சுக்கோங்க இந்த வசனத்தை. வலல் ஆகிரத்து கைருல் லக மினல் ஊலா. ஒரு மனிதனுக்கு இன்பம், கவலை, நோய், சுகம் இவையெல்லாம் மாறி மாறி வரக்கூடியது தானே. இன்பம் நிரந்தரமா யாருக்கும் கிடையாது, கவலை யாருக்கும் நிரந்தரமா கிடையாது. இந்த ரெண்டும் சேர்ந்தாதான் வாழ்க்கையுடைய அழகு. ஒருவேளை இறை நம்பிக்கை கொண்டவனுக்கு வாழ்க்கை முழுவதும் கவலை ஆனாலும் இந்த மூன்று விஷயங்களை அவன் ஆசுவாசப்படுத்தும். முதல் விஷயம், வலல் ஆஹிரத்து கைருல் லக மினல் ஊலா, இந்த உலக வாழ்வை விட மறு உலக வாழ்வு மேலானது. இறைத்தூதருடைய கவலையை போக்குவதற்கு இறைவன் இறக்கிய வசனம். இரண்டாவது, உமர் அவர்கள் இறைத்தூதருடைய ஏழ்மையை பார்த்து அழும்போது உமரை பார்த்து இறைத்தூதர் சொன்னார்கள், உமரை நீ பொருந்திக் கொள்ளவில்லையா? அவர்களுக்காக இந்த உலகம், நமக்காக மறுமை இருப்பதை. மூன்றாவது, இறை நம்பிக்கை கொண்டுடைய வாழ்வுடைய கவலையின் முடிவு மரணம். ஏன் தெரியுமா? மஹ்மது இடத்தில் கேட்கப்பட்டது, இறை நம்பிக்கை கொண்டவனுடைய நிம்மதி எப்போது என்று. மஹ்மது சொன்னார்கள், சொர்க்கத்தில் அவனுடைய பாதத்தை முதலாவதாக வைக்கும் போதுதான் என்று. மனசு நல்ல பதிய வச்சுக்கோங்க இந்த வசனத்தை. வலல் ஆகிரத்து கைருல் லக மினல். இந்த உலகில் அமைக்கப்படும் எல்லா உறவுகளும், பெற்றோர்களின் உறவாக இருந்தாலும், பிள்ளைகளின் உறவாக இருந்தாலும், கணவன் மனைவியின் உறவாக இருந்தாலும், சகோதரனின் உறவாக இருந்தாலும், நண்பனின் உறவாக இருந்தாலும், தொழில் மூலமாக ஏற்படும் உறவாக இருந்தாலும், எந்த உறவாயினும் அதில் போட்டிகளும் பொறாமைகளும் சண்டைகளும் சச்சரவுகளும் விரோதங்களும் குரோதங்களும் நிரம்பி இருக்கும். எதுவரை? அந்த உறவு இறைவனுக்காக மாற்றப்படாதவரை. இறைவனுக்காக மாற்றப்படும் எந்த உறவிலும் இவை அனைத்தும் நிலைத்திருக்காது. இறைத்தூதர் சொன்னார்கள், இறைவனுக்காக ஒருவரை நேசித்தால், இறைவனுக்காக ஒன்றை வெறுத்தால், இறைவனுக்காக ஒன்றை கொடுத்தால், இறைவனுக்காக கொடுக்காமல் தடுத்துக் கொண்டால் அவரே இறை நம்பிக்கையில் முழுமையானவர் என்று. இறைவனுக்காக அமைக்கப்படும் எந்த உறவும் பிரியாது. மீண்டும் சொல்கிறேன், இறைவனுக்காக அமைக்கப்படும் எந்த உறவும் பிரியாது. ஏன்? அது இறைவனுக்காக அமைக்கப்படும் உறவு, அதில் அமைதியும் நிம்மதியும் மட்டும் நிலைத்திருக்கும். இந்த எல்லா உறவுகளும் நம்மோடு இருந்தால் அதை இறைவனுக்காக மாற்றுங்கள். இறைவன் நம்முடைய வாழ்வை மாற்றுவான்.
கண்டிப்பாக நமது வாழ்க்கையில் அல்லாஹ் சில சோதனைகளை ஏற்படுத்துவான். அந்த சோதனைகள் வரும் பொழுது இதற்கு பிறகு நமக்கு வேற ஒரு வாய்ப்பு இல்லையோ, நமது வசந்தத்தின் வாயிலெல்லாம் மூடிவிட்டதோ என்று நினைக்கக்கூடிய சோதனைகளை எல்லாம் அல்லாஹ் தருவான். நாம் நேசிக்கக்கூடிய உறவுகளை
மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. மிக முக்கியமான விஷயம், வாழ்க்கை பிறப்புங்கிற ஒரு கோட்ல ஆரம்பிக்குதா இல்லையா? அந்த பிறப்புங்கிற கோட்ல ஆரம்பிச்ச மாதிரியே மறுபடியும் மரணம்ங்கிற அதே கோட்ல வந்து முடியும்.
பிறக்கும் போது எப்படி ஒண்ணும் இல்லாம வந்தானோ அது போல மரணிக்கும் போதும் ஒண்ணுமே இல்லாம எல்லாத்தையும் விட்டுட்டு போயிருவான். அவனுடைய செல்வம், சொத்து, குடும்பம், குழந்தை எல்லாத்தையும் விட்டுட்டு ஒண்ணும் இல்லாம பிறந்தது மாதிரியே போய் சேர்ந்துருவான். அப்ப எதுக்கு இந்த வாழ்க்கை, எதுக்கு இவ்வளவு பெரிய போராட்டம்னு கேட்கக்கூடியவங்களுக்கு இறை தூதர் இந்த மூன்று செயல்களை நீங்க உலகத்துல வாழும் போதே விதை போடுங்கன்னு சொன்னாங்க. அதை பின்னால நீங்க அறுவடை செய்வீங்க, நீங்க மரணிச்சதற்கு பிறகும் உயிரோட வாழ்வீங்க அதன் காரணமான்னு சொன்னாங்க. அந்த மூன்று விஷயம் என்ன தெரியுமா? முதல் விஷயம், இறைவன் உங்களுக்கு செல்வம்னு ஒண்ணு கொடுப்பான், அதை பிறருக்கு இந்த உலகத்திலேயே கொடுத்து உதவுங்க. அதன் மூலமாக ஒருவன் பலன் பெற்றிருந்தால், அதன் மூலமாக இன்னொருவன் பலன் பெற்றிருந்தால் அந்த தொடர் நன்மை உங்களுக்கு வந்தடையும்னு சொன்னாங்க.
உலகமெல்லாம் என்னை வெறுத்து விட்டது, யாரும் எனக்கு உதவிக்கு இல்லையே. ஆம், இந்த உலகம் பொய், இந்த உலகம் ஏமாற்றக்கூடியது, எல்லோரும் உங்களை ஒரு நாள் புறக்கணிப்பார்கள், யாரும் இல்லை என்ற நிலை வரும். அப்போது உணர்ந்து கொள்வீர்கள், என்னை படைத்த இறைவன் ஒருவன் தான் எனக்கு உதவி செய்யக்கூடியவன், என்னை படைத்த இறைவன் ஒருவன் தான் இதை நீக்கக்கூடியவன் என்று அவனை அழைப்பீர்கள். அவனை அழைத்தால் அவன் உங்களோடு இருப்பான். அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான், அல்லாஹ் உங்களை அரவணைப்பான். எதுவாயினும் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். திருமணமா அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். குடும்ப பிரச்சனையா அல்லாஹ்வை அழையுங்கள். வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீர். கடனா நிறைவேற்ற வேண்டுமா? கோடிகள் கடனா? வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீர். எல்லாவற்றின் மீதும் ஆற்றல் உள்ளவன் அவன்தான் கொடுக்க முடியும் செல்வத்தை, நாடியவர்களுக்கு கொடுப்பான்.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டித் தந்த துவா திர்மிதி மற்றும் அஹமத் போன்ற நபிமொழி தொகுப்பில் இந்த துவா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
سجد وجهي للذي خلقه وشق سمعه وبصره بحوله وقوته فتبارك الله أحسن الخالقين.
இந்த துவாவினுடைய பொருள், எனது முகம் அதனை படைத்து தனது ஆற்றலாலும் சக்தியாலும் அதன் காது கண் புலன்களுக்கு வழி அமைத்து கொடுத்து இறைவனுக்கு சஜிதா செய்துவிட்டது. படைப்பாளர்களில் மிக சிறந்தவனாகிய அல்லாஹ் பாக்கியம் உடையவன் என்பதாகும்.